Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, கையாந்தரன்னு சொல்லக்கூடிய கரிசலாங்கண்ணியை தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. நம்ம வெள்ளை கரிசலாங்கண்ணியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் எப்படி சமையல் செய்யலாம், எப்படி தலைக்கு தேவையான எண்ணெயை தயார் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக விட்டுறாதீங்க. இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமருந்து. இதை தொட்டு கும்பிட்டு நீங்கள் சமைக்க யூஸ் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு வந்து உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு கீரைன்னு சொல்லலாம். இந்த கீரையை டேஸ்ட் பண்ணி நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் வேறு எந்த கீரையுமே சாப்பிட மாட்டீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இது வெறும் எண்ணெய் தான் யூஸ் பண்ணி எண்ணெய் செய்கிறதுக்கு தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க கிராமங்களில், எங்கள் ஊரில். ஆனால் வந்து இதில் நம்ம எப்படி பருப்பு கூட்டு வைக்கிறோமோ அதேமாதிரி நம்ம மற்ற கீரையெல்லாம் எப்படி செய்கிறோமோ அதேமாரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் வெள்ளை கலரில் பூ பூத்துருக்கும், அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக சொல்கிறேன். இது மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் இருக்குது. அதை விட பெட்ரு எதுன்னா இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி தான். இதுதான் வந்து ஒரிஜினல்னு எங்கள் கிராமத்தில் நாங்கள் சொல்லுவோம். மஞ்சள் கரிசலாங்கண்ணிலாம் அந்தளவுக்கு யூஸ் பண்ணது கிடையாது. கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணது கிடையாது. இந்த பொன்னாங்கண்ணி இந்த மாதிரியெல்லாம் கீரையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை விடலாம் 100 மடங்கு சத்து வாய்ந்தது இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி. இந்த மாதிரி தான் இருக்கும் அதோட காய். இது காஞ்சி வெடிச்சிச்சின்னா அந்த இடம் ஃபுல்லாக அந்த கையாந்தரன்னு சொல்லுவோம் நாங்கள். இது பேர் கையாந்தகரை அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ் பேர் இது. இது கரிசலாங்கண்ணின்னு இங்கே சென்னையில் சொல்கிறாங்க. இதோட நாங்கள் கிராமத்தில் சொல்கிறது கையாந்தரை தான். இதை வந்து நான் வந்து இன்றைக்கி இலையெல்லாம் ஆஞ்சி ஒரு கூட்டு வைக்க போகிறேன். வேர், அந்த தண்டு இதெல்லாம் வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அரைச்சி அதை வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு நான் தலைக்கு எண்ணெயாக யூஸ் பண்ணிக்கிறதுக்காக ரெடி பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். அது எப்படி நான் முறையாக செய்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து குழந்தை இன்மையெல்லாம் காரணம் இல்லாமல் நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க. அவங்க வந்து இந்த கண்டிப்பாக இந்த கீரையை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக 2-3 மாதத்துலேயே உங்களுக்கு அதோட இது தெரியும். இப்போ நான் வந்து இந்த இலையெல்லாம் தனியாகவும் இந்த தண்டெல்லாம் தனியாகவும் ஆஞ்சி எடுத்து வச்சுட்டேன். இது கொஞ்சம் மெனக்கெட்ட வேலை தான். நம்ம மருந்து மாத்திரைக்கெல்லாம் செலவு பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் மெனக்கெட்டு சமையலில் ஆரோக்கியமானதாக செய்கிறது நம்ம குடும்பத்துக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. பாருங்கள், இப்போ நான் அதோட வேரை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தண்ணி அதிகம் சேர்க்காம வேரை மட்டும் இலையை வந்து சமையலுக்கு எடுத்துக்கிட்டேன். அந்த வேரை மட்டும் அரைச்சேன். பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். கையை அப்படியே அன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு கருப்பாக தான் இருந்துச்சு. என்ன தான் கழுவுனாலும் கருப்பாகவே இருந்துச்சு, டை மாதிரி. இதை வந்து நான் தட்டி காய வச்சு தேங்காய் எண்ணெய், நீங்கள் தலைக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறதுனாலும் அதில் போட்டு வச்சுக்கலாம். இல்லை தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கனாலும் அதில் போட்டு வச்சுக்கலாம். என் கையை பாருங்கள், நம்ம எப்படி வாழைத்தண்டு இதெல்லாம் அரியும் போது ஒரு கருப்பு வரும், அது வந்து இந்த பிசுனுலால் வர்ற கருப்பு. இது வந்து நம்ம கையில் அரைச்சதுனால வந்த கருப்பு. அந்த இலை, அந்த தண்டு இன்னும் இலையோடு வச்சு அரைச்சோன்னா இன்னும் கருப்பாக இருக்கும். நான் வெறும் அந்த தண்டு மட்டும் வச்சு அரைச்சிருக்கேன். இதை ஒரு தாம்பழத்தில் பாலித்தீன் கவர் போட்டு நீங்கள் தட்டுங்க. நான் வந்து டைரெக்டாக அதிலேயே தட்டிட்டேன். நீங்கள் வந்து பாலித்தீன் கவர் போட்டு தட்டுங்க, அப்போ தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இது மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கிள்ளு வடவம்லாம் எப்படி போடுவோம், இப்போ நல்ல வெயிலாக அதனால் ஒரே நாளில் காஞ்சிடும். இது மாதிரி தட்டி நல்லா 2 தாம்பழத்தில் தட்டி நான் காய வச்சு எண்ணெயில் போட்டு வச்சுக்கிறதுக்காக காய வச்சு எடுத்து வெயிலில் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த கையாந்தரை வந்து கிராமங்களில் இருக்கவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். என்ன மாதிரி சிட்டியில் இருக்கவங்களுக்கு கிடைக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம். அதுவும் உங்கள் காய்கறிக்காரங்க கீரைக்காரங்கள்ட்ட நீங்கள் சொல்லி வச்சிங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறப்ப கொண்டாந்து கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கி சமைச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், மறுதிருப்பி நான் தட்டினதுக்கு அப்புறமும் கை வந்து கருப்பாகவே தான் இருக்குது, வெள்ளையாக மாறவே இல்லை பாருங்கள். நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சி கழுவுனா தான் போகும், போகவே போகாது, அந்த அளவுக்கு கருப்பாக இருக்கும். இதை வந்து எண்ணெயில் காய வச்சு இது நல்லா காஞ்சிரணும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா எடுத்து எண்ணெயில் நல்லா இந்த அளவுக்கு நான் ஒரே திரியாக ஊற வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நல்லா 1 லிட்டரு தேங்காய் எண்ணெயில் எண்ணெயெல்லாம் காயெல்லாம் வைக்க வேண்டாம், நான் அப்படியே டேரெக்டாக போட்டுருங்க. நல்லா வெயில் அடிச்சிச்சு. நான் பால்கனிலே தான் வச்சு காய வச்சேன். இது எண்ணெயில் எடுத்து போடுற வீடியோலாம் நான் வந்து அந்த எண்ணெய் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஏன்னா வீடியோ லென்த்தாக போயிடும். இது சமையலுக்கான வீடியோங்கிறதுனால நான் அது கூடவே இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த கீரையை பற்றியும் இது எப்படி நான் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றியும் உங்களுக்கு நான் சின்னதாக சொல்லியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை வந்து அந்த இலையெல்லாம் போட்டு ஒரு கூட்டு செய்ய போகிறேன். இப்போ இதுக்கு வந்து 150 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்திருக்கேன். அதில் பச்சை மிளகாய் ஒரு 4-5 பச்சை மிளகாகவே கீரி சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு 4 பல், வெங்காயம் தக்காளி வந்து 1, வெங்காயம் பெரிய வெங்காயம் 1 பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தாலும் நல்லது தான். இந்த கீரையை கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி முழுசாக தான் அரிஞ்சு சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி முழுசாக அப்படியே போடுங்க. அப்போ தான் அள்ளி சாப்பிட்றப்ப நமக்கு அது விட்டு போயிடாமல் இருக்கும். நல்லா இளந்தண்டாக இருந்தால் அதெல்லாம் அப்படியே போடலாம். நீங்கள் வந்து ரொம்ப ஆஞ்சிக்கிட்டு கிடக்க வேண்டியதில்லை. இதை வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துருங்க, அவ்வளோதான். இந்த கீரை வந்து கொஞ்சம் நம்ம வெளியிலே வேக வச்சோன்னா அந்தளவுக்கு வேகாது. அதனால நான் குக்கரில் போட்டேன். இல்லைன்னா நீங்கள் மண் சட்டியில் போட்டு டைரெக்டாக வேக வச்சுக்கலாம். அது அந்தளவுக்கு பஞ்சு மாதிரி இருக்காது. ஒரு விசில் விட்டிங்கன்னா கொஞ்சம் கீரை சாப்பிட்றதுக்கு பஞ்சு மாதிரி இருக்கும், இல்லைன்னா வர வரன்னு இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதித்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கு தாளித்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சாறு மாதிரி இருக்கணும் இந்த குழம்பு. அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த குழம்பு வச்சோன்னா அந்த கீரை ஒரு கரண்டி கூட எனக்கு கிடைக்காது. எங்கள் வீட்டில் எங்கள் மாமனார் மாமியார் எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. இந்த கீரை வச்சுட்டேன்னா நான் இந்த மாதிரி நான் வச்சுருவேன். தேங்காய் பூ ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேங்காய் அரைச்ச தேங்காய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லாயிருக்கும் இது. அப்படியே குழம்புல சாதத்தில் அள்ளி அள்ளி ஊற்றி சாப்பிட்லாம். அந்த கீரையை மட்டும் அள்ளி போட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தை கம்மி பண்ணிக்கிட்டு இந்த கீரையை நிறையா அள்ளி வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க.
இது ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது. நோய் எதிர்ப்பு சக்தி அவ்வளோ வரும். நம்ம ரத்தத்தை ப்யூரிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப வல்லது இந்த கையாந்தரைங்கிற கரிசலாங்கண்ணி. இப்போ மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சீரகம் பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிக்கிட்டேன். நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த கையாந்தரை கூட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி இருந்தால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அது தேவையில்லை. நான் வந்து கொஞ்சம் குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து சாம்பார் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இல்லைன்னா அதில் போட்டிருக்க பச்சை மிளகாவே போதும். கண்டிப்பாக காஞ்ச மிளகாலாம் சேர்க்க வேண்டாம். இதில் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா மண் சட்டி நல்லா கொதிக்கும். இது டேரெக்டாக மண் சட்டிலே செய்யலாம். நான் கொஞ்சம் அந்த கீரை வந்து சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காக தான் குக்கரில் வச்சேன். நீங்கள் பருப்பை வந்து டேரெக்டாக இது மண் சட்டிலே போட்டு வேக வச்சு அப்படி கூட செய்யலாம். இப்போ நல்லா தலப்புலன்னு கொதிக்குது. கொதிச்சோடனே இறக்கி வச்சிட வேண்டியது. நல்லா சுட சுட சாதத்தில் சாதத்தை கம்மியாக வச்சுக்கிட்டு இந்த கையாந்தரை குழம்ப ஊற்றி சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்பு அவ்வளோ நல்லது. குழந்தையெல்லாம் இல்லை அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கீரையை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதோட பெனிஃபிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க. அதே மாதிரி ரத்த அழுத்தம், ரத்த அந்த நமக்கு வந்து உடம்புல வந்து ரத்தத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாம் விடுபடும். அதிக பயன் தரக்கூடிய இந்த கையாந்தரன்னு சொல்லக்கூடிய கரிசலாங்கண்ணி உங்களுக்கு எப்பெல்லாம் கிடைக்கிதோ அப்போல்லாம் சமையலில் யூஸ் பண்ணுங்கள். அந்த தண்டு வேர் இதெல்லாம் நல்லா அரைச்சி காய வச்சு எண்ணெயாக யூஸ் பண்ணுங்கள். எண்ணெயில் போட்டு யூஸ் பண்ணுங்கள். உங்கள் முடி வந்து நல்லா இளநரையெல்லாம் அப்படியே போயிடும். நீங்கள் 30 வயசு ஆனால் நம்மளுக்கு லைட்டாக நரைக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த எண்ணெயை நம்ம தடவுறப்ப நமக்கு வந்து தலைமுடியெல்லாம் கருப்பாக கொஞ்ச நாள் இருக்கிறதுக்கான வாய்ப்பை இது உருவாக்கி கொடுக்கும். ரெண்டாவது வந்து முடி வந்து நல்லா கரு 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 கருன்னு வளரும். நல்ல ஹெல்த்தியாக வளரும். அந்த நம்ம தலைமுடி வளரும்போது உங்களுக்கு அது தெரியும். அது உள்ளுக்கும் சாப்பிட்டு மேல் பூச்சாவும் நம்ம எண்ணெயாக தடவுறப்ப இந்த கையாந்தரையோட பலனை நீங்கள் அப்போ தெரிஞ்சுப்பீங்க. அது வந்து யூஸ் பண்ணி கிராமங்களில் பார்த்தவங்களுக்கு அது தெரியும். புதுசாக இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.